இனி சீனாவின் ஆட்டம் க்ளோஸ். இந்தியா இவ்வளவு பெரிய பிளான் போட்டிருக்கா? கவனமா கேளுங்க. இது உங்க கார், போன் மட்டுமில்ல, நாட்டோட எதிர்காலத்தையே மாத்த போகும் ஒரு விஷயம். அடுத்த ஐம்பது செகண்ட்ல முழு உண்மையும் தெரியும். இப்போ எலக்ட்ரிக் வண்டி, லேப்டாப், போன்னு நவீன உலகத்துக்கு ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? அதுதான் ரேர் எர்த் மெட்டல்கள். ஆனா உண்மை என்னன்னா, இந்த மெட்டல்கள்ல உலகத்திலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதிக்கம் யார்கிட்ட இருக்கு? சீனா கிட்ட தான். அமெரிக்கா உட்பட எல்லா நாடும் சீனாவை நம்பிதான் இருக்கு. சீனா ஏற்றுமதியை நிறுத்துனா நம்ம ஊர்ல கார் உற்பத்தியே நின்று போக அபாயம் இருந்துச்சு. இந்த ஆபத்தை தடுக்க இப்போ நம்ம மத்திய அரசு ஒரு பிரம்மாண்ட முடிவு எடுத்திருக்கு. சும்மா இல்ல, ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி நிதியை ஒதுக்கி இந்த ரேர் எர்த் மெட்டல் உற்பத்தியை இந்தியாவிலே ஆரம்பிக்க போறாங்க. இதுல முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தனியார் நிறுவனங்கள் கூட கலந்துக்கலாம். மொத்தம் அஞ்சு கம்பெனிக்கு சான்ஸ். இது நம்ம தொழில் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய திருப்புமுனை. இதோட டார்கெட் என்னன்னா, வருஷத்துக்கு ஆறாயிரம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யணும். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் இறக்குமதியிலிருந்து நம்ம தேவைக்கு நாமளே உற்பத்தி செய்யணும். இது மொத்தம் ஏழு வருஷ திட்டம். முதல் ரெண்டு வருஷம் கம்பெனி ஆரம்பிக்க, அடுத்த அஞ்சு வருஷம் உற்பத்தியை எகிற வைக்க. இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம், ரேர் எர்த் மெட்டல்ஸை வெட்டி எடுக்கிற செலவுல கணிசமான தொகையை அரசாங்கமே மானியமா கொடுக்க போகுது. இதனால பெரிய பெரிய இந்திய கம்பெனிகள் இனி ஆர்வமா உள்ள வருவாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள உலக தேவை இரட்டிப்பாகும் போது இந்தியா உலகின் பவர் ஹவுஸாக மாறும். இந்த பிளான் சம இல்ல? சீனாவின் ஆதிக்கம் இனி செல்லாது. இது மேக் இன் இந்தியாவின் அடுத்த பாய்ச்சல். இந்த திட்டம் வெற்றியடைஞ்சா மின்சார வாகன விலைகள் குறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம நாட்டுக்கு பல கோடி டாலர் மிச்சமாகும். உலக நாடுகள் இனி சீனாவுக்கு பதிலா இந்தியாவை தேடி வருவாங்க. இது நம்மளோட பொருளாதார சுதந்திரத்துக்கு மிக முக்கியம். இந்தியா எடுத்த இந்த ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி முடிவு, இது உண்மையிலே சீனாவை காலி பண்ணிடுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு இந்த நல்ல செய்தியை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த அப்டேட்டை பாருங்க. இந்தியாவின் அடுத்த மூவி என்ன?